பேபி மார்னிங்லேருந்து நைட் வரைக்குமே கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பாங்க, தூங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்குமே தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த டைமில் நான் பேபியை வச்சுக்கிட்டு எப்படி சமைக்கிறேன், ஸோ என்னுடைய நைட் ரொட்டீன் எப்படி போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நைட் டைமில் அவங்கள தூக்கி வச்சுக்கிட்டே தான் ஒரு சில வேலையை நான் செய்யணும். இல்லைனா அவங்களுக்கு ஃப்ளோர் மேட் போட்டு கொஞ்ச நேரம் அவங்கள விளையாட விட்டு அந்த டைமில் காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுப்பேன். ஆனால் ரொம்ப நேரம் வந்து என்னை சமையல் கட்டில் விட மாட்டாங்க. அவங்கள தூங்க வச்சா மட்டும்தான் நான் சமைக்க முடியும். இவ்வளோ விஷயத்தையும் நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறேன், ஸோ எப்படி இந்த டைமில் சமைக்கிறேன், எப்படி என்னுடைய பேபியை தூங்க வைக்கிறேனோ இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளேயே அரிசி கஞ்சி கொடுத்துருவேன். இல்லைன்னா ராகி கஞ்சி மார்னிங் டைமில் கொடுப்பேன், ஈவினிங் டைமில் கொடுக்க மாட்டேன். அந்த டைம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு ஃபார்முலா மில்க் கொடுத்து தூங்க வச்சிருவேன். நைட்டு என்ன செய்யறதுன்னு மார்னிங்கே யோசிச்சு வச்சிருவேன். ஒரு ஈவினிங் செவன் ஓ கிளாக்கே தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருவேன். இன்றைக்கி வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு தான் இந்த ரெசிபி செய்கிறேங்க. சோயா கிரேவி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். செய்கிற கேப்லேயே பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோன்னா குழந்தை எழுந்தால் கூட பெட்டில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேலை செய்வேன். அதுக்காக தான் இந்த மில் மேக்கர் கிரேவி செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குங்க. ரொம்ப வேலைப்பாடெல்லாம் இல்லைங்க. ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த வெங்காயமும் தக்காளியும் தாளிக்கிறதுக்கோசம் இதுக்கு முன்னாடி ஒரு நாலு வெங்காயமும் ஒரு ரெண்டு தக்காளியும் தனியாக வதக்கி வச்சுட்டு இது கூட மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இதோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி செய்யும் போது நம்ம வெங்காயமும் தக்காளியுமே அரைச்சாதான் கிரேவி சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை போடுவாங்க, அவங்கக்கிட்ட இந்த ரெசிபி கேட்டு தான் நான் ட்ரை பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாகவே நிறைய நியூ மாம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், மிக்சி சவுண்டு அரைச்சா குழந்தை எழுந்துப்பாங்க, இல்லைனா விசில் சவுண்டு கேட்டால் குழந்தை எழுந்துப்பாங்க. என் பேபி வந்து மிக்சி சவுண்டுக்கெலாம் பயப்பட மாட்டாங்க, ஆனால் விசில் சவுண்டுக்கு மட்டும் தான் பயப்படுவாங்க. விசில் சவுண்டு கேட்டால் தூக்கத்துலேருந்து எழுந்தே அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் மிக்சி சவுண்டுக்கு அழ மாட்டாங்க. ஆனாலும் நம்ம சமைக்கும் போது நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும், ஐயோ விசில் சவுண்டு கேட்டு எழுந்துப்பாங்களா, மிக்சி சவுண்டு கேட்டு எழுந்துப்பாங்களான்னு ஒரு பயம் இருக்கும். அதனால் கதவு மட்டும் சாத்திடுவேன் ஃபுல்லாக. அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயமும் தக்காளியும் வதக்கிக்கோங்க. சோயாவை வேக வச்சு இதில் சேர்த்துட்டு இது கூட நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அந்த பேஸ்ட்டை சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. முக்கியமாக அந்த பேஸ்ட்டை அரைக்கும் போது ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொதிக்கணும்னு சொல்லி மூடி போட்டு வச்சுருக்கேன். கிரேவி ரெடி ஆகிறதுக்குள்ளே ட்ரெஸ் ரிவ்யூ பார்த்துடலாமா? நியூ மாம்ஸ்க்கு இந்த மாதிரியான ட்ரெஸ் தான் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டி வியர் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இந்த ட்ரெஸ் வியர் பண்ணுறது தான் நிறைய பேருக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஏன்னா சில கடைக்கு போகணுன்னா கூட நைட்டி போட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். ஆனால் இந்த ட்ரெஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கும் அப்படி தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸை ஒரு இன்ஸ்டா பேஜில் இருந்தால் வாங்கியிருந்தேன். நான் வியர் பண்ணிவிட்டு இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு ரிவ்யூ போடுறேங்க.
இன்னைக்கு தான் இந்த ப்ராடக்ட் ரிசீவ் ஆச்சு. இது கூடவே ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ண இந்த ப்ராடக்ட்டும் ரிசீவ் ஆச்சுங்க. பாப்பாவுக்கு இந்த ப்ராடக்ட் நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டேன். என்னுடைய சிஸ்டர் வீட்டில் இந்த கேக்டஸ் இருந்துச்சு. ஸோ அது பேசல, அப்போ கொஞ்சம் ரிப்பேர் ஆகிருந்தது. ஆனால் இந்த கேக்டஸ் வந்து வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சரி, அதனால் பாப்பாவுக்கு வாங்கலாம். ஏன்னா பாப்பா இப்போ நம்மளை நல்லாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பேசுகிறது அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியுது. அதனால் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கோசம் தான் இந்த ப்ராடக்ட்டை நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேங்க. இந்த ப்ராடக்ட் பேபி கிட்டே பேசும்போது பேபி அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வாங்கும் போது இது எப்படி இருக்கும், ஸோ அதை யூஸ் பண்ணால் சீக்கிரத்துலேயே வந்து ரிப்பேர் ஆகிடுமான்னு சொல்லி ரொம்ப பயந்தேன். ஆனால் இது யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க, சார்ஜபிள் தான். ஸோ சார்ஜ் பண்ணிவிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான், ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன். பேபி இப்போ நம்மளை நல்லா பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கி கொடுக்கலாம். நான் இந்த விஷயத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க, தம்பியை மறந்துட்டேன். தம்பி தாங்க இதை வச்சுக்கிட்டு செம்ம ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் தான் இந்த பொம்மை கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி, தம்பியும் பாப்பாவும் சேர்ந்து தான் இந்த பொம்மையை பார்த்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆறு வயசு பையனை வச்சுக்கிட்டு குழந்தைக்கு எந்த ஒரு பொம்மையுமே வாங்க முடியலங்க. எல்லாத்தையும் எடுத்து அவனே விளையாடிக்கிட்டு இருக்கான். தம்பி விளையாடினா பாப்பா அதை பார்த்துக்கிட்டே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் விளையாடுறாங்க. அண்ணன் தங்கச்சி பாசனா இப்படி தான் இருக்கும் போல்.